வணக்கம் சார், ஹரி கார்ஸ் ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்கணும்னா Hyundai Verna sir. அது முன்னாடி அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன், வண்டியோட டீட்டெயில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பார்த்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் வைத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். அதே மாதிரி வீடியோ வந்து டேட்டாவோட போட்டுருக்கேன், பார்த்துட்டு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா Hyundai Verna, Hyundai Verna diesel வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. Insurance current, A C working, power steering, power window, central lock. Outlook வந்து தெளிவாக இருக்கும். ரெண்டு ஃப்ரண்ட் டயர் ரெண்டு டயருமே நியூ டயர் தான். பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே நியூ டயர் தான். பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி பாருங்கள், தரமாக இருக்கும். வண்டி டீசல் வண்டி, ஒரே கிடையாது. வெர்னா வெர்னா கிடையாது கூட ரேட் தான். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெண்டு ரூபாய் மேலே தான் போட்டிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸ் ஃபிக்ஸட் இல்லை. கேஷாடு வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பைசா பண்ணி தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி, டீசல் வண்டி, சிஆர்டி இன்ஜின், டீசல் வண்டி, தெளிவான வண்டி. அது ஏசி ஒர்க்கிங் வண்டி, இன்சூரன்ஸே கரண்ட் இருக்குது. கம்பல்சரி நேம் ஹரி கார்ஸ் போறீங்களா, ஆற்காடு ஹரி கார்ஸ் நேம் நேம் கம்பல்சரி பண்ணணும். நீ எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. அதனால சொல்கிறேன், மினிமம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா அவ்வளோதான் நேம் ட்ரான்ஸ்ஃபர். நீங்களே பண்ணாலும் சரி, இல்லை நாங்கள் பண்ணி கொடுத்தனாலும் பண்ணி கொடுத்துறோம். அதுக்கு சார்ஜஸ் கொடுத்தா நாங்களே பண்ணி கொடுத்துறோம். பாருங்கள், பேக் டயர் நல்லாயிருக்கும், ஃப்ரண்ட் டயர் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கும். அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் ஒட்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இதில் குறைன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு சின்ன குறை தான், கண்ணாடி மட்டும் சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக் பாருங்க, அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது. சார் டீசல் வண்டியே ரேட் தான். பெட்ரோல் வண்டி வேணால் கிடைக்கும், டீசல் வண்டி கிடைக்கல. ஒன்று அறுபத்தஞ்சு தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. அவுட்லுக் பார்த்தாச்சு, இன்டீரியர் காமிச்சிடுறேன் சார். அவுட்லுக் பார்த்து இன்டீரியர் கார நாலு விண்டோமே power window, power steering, power window, central lock, A C, dashboard பாருங்க, தெளிவாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்கும். கம்பெனி சீட் கவர் நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் சீட் நல்லா இருக்கும், பேக் சீட் நல்லா இருக்கும். டிக்கி ஸ்பேஸும் காட்டிடுறேன். பாரு, டேஷ்போர்டில் வண்டி தெளிவாக இருக்கும் சார். டிக்கி ஸ்பேஸும் காட்டிடுறேன் பாருங்க. டிக்கி ஸ்பேஸ் எந்த அளவுக்கு பாருங்க. ஸ்டெப் இருக்குது, ஜாக்கி இருக்குது, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது சார். நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஹரிகார்ஸ், ஆற்காடு பக்கத்துலேயே இருக்குது. தயவுசெய்து போ டேட்டோடு போட்டிருக்கேன். அதே போல் நம்மகிட்ட ரெடி கேஷ் தான், லோன் ஆப்ஷன் கிடையாது. எல்லாமே இஎம்ஐ நம்மகிட்ட இல்லை, ரெடி கேஷ் தான். Okay, thank.